உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஷோ என்னன்னா பிக் பாஸ் தான். காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய பணக்காரங்களும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் வந்தாலும் அந்த 24 மணி நேரம் லைவ் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த பணமோ அந்த அதிகாரமோ எடுபடாது, எந்த மாயையோ எந்த பொய்யான பேச்சுக்களோ எடுபடாது, குணம்தான் வெல்லும் அப்படி என்பது. மக்களே, கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரு வித்தின் அ டே Muthukumaran அப்படின்ற ஒரு நபர் ஒரு சொன்ன ஒரு கதையை தேடி அதை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா, முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு பேர் வந்து எவ்வளவு தூரம் மக்கள் மனசுல அவங்களோட வீட்டுல ஒரு நபராக கொண்டாடப்படுகின்றார், கொண்டாடப்பட்டு கொண்டிருக்க அந்த பேர் அப்படி என்பதை பாருங்க. தண்ணி சிறப்பில்ல. சம்பவம் 1. சம்பவம் 2 என்ன அப்படின்னா, எனக்கு முத்துவை போல ஒரு ஃப்ரெண்டு வேணும், முத்து வந்து ஒரு ஃப்ரெண்டுனா இப்படி இருக்கணும், அத்தனை பேர் அசிங்கப்படுத்திக்குள்ள வந்து நின்றான் பாரு ஒரு ஆண் மகன் அப்படின்ற மாதிரி, அருணு நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, இங்க பாருடா ஆண் சிங்கம் அப்படின்ற மாதிரி முத்துவை வந்து நம்ம நாட்டிலையும் சரி கடல் தாண்டியும் சரி முத்துக்குமரன் அவர்களை பெருமையாக என் இனம் தமிழண்டா, என் தமிழண்டா, என் அண்ணன்டா, தம்பிடா, நண்பன்டா அப்படின்ற மாதிரி பல பேரோட பேச்சுக்கள், பல பேரோட பதிவுகள், பல பேரோட குரல்களை கேட்கக்குள்ள வேற மாதிரி இருக்கு மக்களே. சோ முத்துவோட கொடி, தமிழனோட கொடி வேற மாதிரி பறக்குது. சம்பவங்கள், குணம், இங்க பணம் வேலை செய்யல, அதிகாரம் வேலை செய்யல, ஒரு மனிதருடைய குணம் வேலை செஞ்சிருக்கு. அது பற்றிய தொகுப்புகள் சரிங்களா. அடுத்தது இந்த சௌந்தர்யா வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி சில பதிவுகள் வருது, சில தகவல்கள் வருது. அது வெளியேறி இருந்தாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படி என்பது, ஏன்னா வெளியேற வேண்டிய நபர் தான், எப்பயோ வெளியேற வேண்டிய நபர் தான். ஓட்டிங் பேங்க் சுத்தமா இல்லை, ஓட்டிங் இல்லை, ஒபிஷியலி ஓட்டிங்கே இல்லை, மண்டேல அவங்களோட மண்டேல சரக்கே இல்லை. ஸோ அப்ப வெளியேற சான்சஸ் இருக்கு. சரி, அதை பற்றி ஒரு பதிவு ஒன்று சரிங்களா. ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. டனிஷ் டாக் என்னோட 2வது சேனல், அதுலயும் தொடர்ந்து பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்து இனிமேல் வரும். 2 நாளா போடல, பட் அதுல இனிமேலும் வரும், அதுக்கு உங்க ஆதரவு தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முத்துக்குமரன் அவர்கள், நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு இன்னொருத்தங்களை வைக்க தேவையில்லை, அவங்களுடைய செயலை அவங்கள ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்றது முத்து விடயத்துல தெளிவா இருந்துச்சு. அவருடைய அவளும் நானும் அந்த அந்த இது இருக்குல்ல, அவர் இன்னைக்கு சொன்னார்ல, அந்த கவிதை விஜய் டிவில போட்டிருக்காங்க. எப்பன்னா ஒரு வருஷத்துக்கு முதல். அப்ப வந்து எனக்கு தெரிஞ்சு நண்பர் வந்து அனுப்பியிருந்தாரு. அப்பவே அவருக்கு இது அந்த ஷோ வந்து பாக்குறவராம், தமிழ் பேச்செங்கள் மூச்சு, அதுல அவர் வந்து பாக்குறவராம்.
அப்ப அவர் வந்து பார்க்கக்குள்ள அவருடைய ஞாபகம் கிட்டத்தட்ட 4,89,000 பேர் என்னவோ தான் அதுல வியூவாக்கு வந்து காமிச்சிருக்கு. லைக்கும் வந்து கம்மி, ஏதோ 20K என்னவோ தான் காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, 17K ஒரு 15K அப்படின்னு தான் காமிச்சிருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ முத்து அவர்கள் நேற்று லைவ்ல அந்த விடயத்தை சொன்னதுக்கு அப்புறம் அதை பத்தி முத்துவோட சகோதரங்கள், முத்துவோட குடும்பங்கள், நான் ரசிகர்களை சகோதரங்கள் அப்படின்னு சொல்றேன், குடும்பங்கள் என்று சொல்றேன், முத்து ஃபேமிலி சரிங்களா, அப்படி வச்சுக்கலாம். அவங்க சோசியல் மீடியாவில் அதை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதை பற்றி பகிர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2 லட்சம் வியூ அதிகமாக இருக்கு. Within day, half day, within half day வந்து 2 லட்சம் வியூ அதிகரிச்சிருக்கு. லைக் வந்து டபுள் ஆயிருக்கு. கமெண்ட் செக்ஷனை இத்தனை பேர் இந்த லைவ்ல பார்த்ததுக்கு பிறகு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்லேயே பார்க்க முடியுது. முத்துவோட மக்கள் படை எப்படி இருக்கு? அன்அபிஷியல்லையே இந்த பெய்ட் பிஆரை வச்சுட்டு வந்த அந்த சௌந்தர்யாவால 1 லட்சம் ஓட்டை தாண்ட முடியல, முக்குது. இங்க ஒருத்தர் என்னன்னா 12 மணித்தியாலத்துக்குள்ள அவர் லைவ்ல சொன்னது, லைவ்ல, எபிசோட்ல இல்ல, ஏன்னா எபிசோட் தான் பல பேர் பார்ப்பாங்க, 10 மடங்கு பவர் அதிகம். ஆனா லைவ்ல அவர் சொன்ன விடயத்தை ஒரு 12 மணித்தியாலத்துக்குள்ள தேடணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த தலையங்கம் வந்து வேற தலையங்கம் அங்க அதை வந்து தேடி அவளும் நானும் முத்துக்குமரன் கூகுள் அடிச்சாலே முதலாவது வீடியோ அதை தான் காமிக்கும். தேட பார்க்குற நீங்க போய் பாருங்க. அப்ப அதை தேடி அதுக்குள்ள போய் பார்த்து இருக்காங்க அப்படின்னா முத்துவை வந்து மக்கள் எப்படி நேசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இப்பயே டைட்டில கொடுத்துருங்கப்பா, வேற மாதிரி இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கக்குள்ள. அடுத்த இன்னொரு சம்பவம், பொதுவா டைரக்டர் வந்து ஒரு ஹீரோ பெருசா காமிப்பதற்கு கற்பனையா வந்து சில விடயங்களை எழுதுவாரு. அப்பதான் ஹீரோசம் வந்து நல்லா இருக்குமென்னு. இங்க சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆள் வந்து அந்த அம்மாலாம் எப்பயோ வெளியில போக முடியாது, மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, அந்த அம்மாவோட மண்டைக்குள்ள சரக்கும் இல்லை, பண்றதெல்லாம் ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், வன்மம். அதோட ஃப்ரெண்ட் என்று தெரிகிற ஜாக்லின்னு அதை விட அதை போல இல்லை, அதை விட கேவலமான விடயங்கள் பண்ற, கேடுகட்ட செயல்கள் பண்ற நபர். அப்ப இந்த நபர்கள் எல்லாமே வந்து வெளியில பிஆர் வச்சு போட்டு ஒண்ணுமே மண்டையில சரக்கு இல்லாத, ஓட் ஒபிஷியலி ஓட் இல்லாததுகளை கத்துங்கடா கத்துங்கடா கூவுங்கடா அப்படின்னு இருக்கக்குள்ள இங்க முத்துக்குமரனோட செயல்களை வந்து மக்களை ரசிக்க வச்சிருக்க, ஒரு ஹீரோவை பார்க்க வச்சிருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி அவர்களை பற்றி, அதாவது மஞ்சரிய அந்த போரஸ் யாருமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தரோட தொடர்பு வச்சுக்க கூடாது நினைக்குள்ள அவங்க வந்து அவங்கள நோகடிக்கக்குள்ள ஒரு ஆண்மகனாக, ஒரு நண்பராக, இல்ல ஒரு மனிதராக முத்துவோட குரல் அந்த பெண்ணுக்காக இருந்தது பாருங்க. தூற்றுவோர் மத்தியில அந்த தூற்றின வாய்களுக்கு செருப்படி கொடுக்கிற விதமாகவும், இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு கௌரவத்தை கொடுக்கிற விதமாகவும், இந்த பெண்ணை பற்றி உண்மைகளை சொல்லி அந்த தூற்றினவர்கள் முன்னிலேயே இந்த பொண்ணை புகழ வைத்து அவங்கள கவலையில அழுதவங்களை ஆனந்த கண்ணீர் விட வைத்தார் பாருங்க இந்த ஆண்மகன் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி பல தமிழ் இதயங்கள் கொண்டாட கடல் தாண்டி கொண்டாடுறத பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. அப்பதான் எனக்கு விளங்கிச்சு, நம்ம கிட்ட நேர்மை இருந்துச்சு, உண்மை இருந்துச்சுன்னா எந்த சக்தியும் நம்மளோட வெற்றியை தடுக்க முடியாது அப்படி என்பதை முத்து நிஜத்தில் ஹீரோ சாதிச்சு கொண்டிருக்காரு, ஜொலித்து கொண்டிருக்காரு. பார்க்க அருமையா இருந்துச்சு. முத்துக்குமரன் அப்புறம் முத்துக்குமரன், மஞ்சரி, சாச்சனா அவங்க பல உண்மைகள் நேற்று லைவ்ல பேசியிருப்பாங்க. அதை பற்றிய வீடியோ இதற்கு முதல் போட்டுருங்க, சரிங்களா? அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் முத்து அவர்கள் எவ்வளவு தெளிவா இருக்காரு. பல இங்க ரிவ்யூவர்ஸால கணிக்க முடியாத கூட அவர் கணித்து கரெக்டா மக்களின் குரலாக சொல்லிக் கொண்டிருக்காரு அப்படி என்பது மக்கள் சொன்னதை முத்து அங்க சொல்லியிருப்பாரு. அதை வந்து நீங்க பாருங்க. ஸோ முத்துக்குமரன் எனக்கு தெரிஞ்சு Bigg Boss 8 Bigg Boss தமிழுக்கு வந்த போட்டியாளர்கள்ல பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண போட்டியாளர்களை எல்லாரையும் விட the best contestant ever, சரிங்களா? ஓகே, அடுத்தது இந்த போலி பிஆர் சௌந்தர்யா ஒஃபிஷியலி வந்து முத்துக்குமரன் நம்பர் 1, ரெண்டாவது இடம் ராணவ், மூணாவது இடம் பவித்ரா ஜனனி, நாலாவது இடம் மஞ்சரி. இந்த 4 பேர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஓட்டிங்ல. முதலாவது இடத்துல இருக்க முத்துக்கும் ராணவுக்கும் இடையில ஹியூஜ் டிஃபரண்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற பவித்ரா ஜனனிக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிற ராணவுக்கும் மூணாவது இடத்துல இருக்க பவித்ரா ஜனனிக்கும் இடையிலையும் ஹியூஜ் டிஃபரண்ட் இருக்கு. அப்புறம் மூணாவது இடத்துல இருக்க மஞ்சரிக்கும் மூணாவது இடத்துல இருக்க பவித்ரா ஜனனிக்கும் நாலாவது இடத்துல இருக்கிற மஞ்சரிக்கும் இடையிலையும் ஹியூஜ் டிஃபரண்ட் இருக்கு. அதே போல நாலாவது இடத்துல இருக்க மஞ்சரிக்கும் அதுக்கு கீழே இருக்கிற நபர்களுக்கும் இடையில ஹியூஜ் டிஃபரண்ட் இருக்கு, சரிங்களா? ஸோ அதாவது இந்த வார வெளியேற்றம் மீதி முதல் நாளை தவிர்த்து மீதி 5ல இருந்து பெண்டன்ட்ல இருக்கிற யார் வேணுமென்றாலும் வெளியில போகலாம். ஏன்னா ஓட் வந்து பெருசா டிஃபரெண்ட் இல்லை அந்த நபர்களுக்கு, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபரெண்ட். அதோட இன்னொன்னு என்னன்னா, சௌந்தர்யா மஞ்சரி அவர்களை நாய் மாறி குறைத்தது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இவங்களை உண்மையிலேயே பேன் பண்ணணும்னா ஒரு 10-20 வருஷத்துக்கு எந்த ரியாலிட்டி ஷோக்கும் போகாத அளவுக்கு பேன் பண்ணணும். அந்த அளவுக்கு அவங்க கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அடுத்தது விதிமீறல். பிக் பாஸ் வந்து ஒரு தண்டனை கொடுத்தாருல, போரஸ் பர்ஃபார்மர்னு சோத்துல ஒப்ப போடாம, உனக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கு மேல சம்பளம், உன்னை வந்து நம்பி போட்டிருக்கோம், உனக்கு மக்கள் சப்போர்ட்டும் இல்லை ஒண்ணுமே இல்லை, உன்னோட பிஆர் டீமை வச்சு நீ உங்களோட காசை அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்க, மக்கள் சைட்ல இருந்து உங்களுக்கு ஆதரவு வருது, அதுக்கு பல நெகட்டிவிட்டி தான் வருது. ஒரு டாஸ்கை கொடுத்தா உருப்படியா பண்ணனா அதுவும் பண்றால, ரவுடித்தனம் பண்ற, இந்தா சோத்துல உப்பு இல்லாம தின்னு அப்படின்ற மாதிரி அவர் கொடுத்த பனிஷ்மெண்ட் தான் அது. அது ஒருக்கா மட்டுமில்ல, 2 தடவை அந்த உணவு கொடுத்துருப்பாரு. அதை கூட அது வந்து பண்ணாம அடுத்தவங்கள்ட்ட போய் வந்து அதை வேற மாதிரி பண்ணும். அது ஒரு விதிமீறல். அடுத்தது இந்த வீக்லேயே அது பாவித்த ராணவ் அவர்கள் அவமானப்படுத்தினது, கேவலமா பேசினது அப்படின்னு சொல்லப்போனா ஒரு 4-5 ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பப்படணும். அப்படி இருக்கக்குள்ள இப்ப சோசியல் மீடியால சில தகவல்கள் அந்த அம்மா வெளியில போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பதிவுகள். பட் 11 மணிக்கு தான் ஷோ ஆரம்பிக்கும். ஆனா அப்படி ஒரு விடயம் வருது இல்லை, அது நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான். ஏன்னா இந்த அம்மாக்கு சப்போர்ட் இல்லை, ஓட்டிங் இல்லை, எத்தனையோ ரெட் கார்டு கொடுத்து எப்பயோ வெளியில அனுப்பியிருக்க வேண்டியதா நபர் தான் இந்த நபர். இந்த நபர் இப்ப போனா கூட நம்ம ஷாக்கிங் சௌந்தர்யா வெளியே போயிட்டாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட தேவையில்லை. அப்பாடா இப்பயாவது போச்சே அப்படின்னு சந்தோஷம் தான் படணும்.
ஸோ நடந்தால் சந்தோஷம். ஆனால் இன்னும் நடக்கல. நடக்குமானா நடக்க சான்சஸ் இருக்கு, சரிங்களா? ஏன்னா இப்போ பிக் பாஸ் டீம் வந்து 60 நாளை தாண்டிட்டாங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவோட எழுச்சி, ராணஃபோட எழுச்சி, தீபக் வேற லெவலில் பண்றாரு, முத்துக்குமரன் ஆல்ரெடி நம்பர் 1 ஸ்பாட்டை பிடிச்சிட்டாரு. அப்ப பிக் பாஸுக்கு ஒரு கௌரவம், ஒரு நேர்மையா தகுதியான நபர்களை ஒரு டாப் 3க்குள்ள விட்டா தான் அந்த ஷோக்கு ஒரு பெருமை. சீசன் 7 வேற அடி வாங்கிட்டு அவ்வளவு, சரியா? அப்ப அந்த தவிர திரும்ப விட மாட்டாங்க சத்தியமா, சரிங்களா? அதனாலேயே இந்த சௌந்தர்யா வெளியில போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருதுல்ல, அது சில வேளை நடக்கலாம், நடந்தா சந்தோஷம், சரிங்களா? மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உண்மையிலேயே இந்த சௌந்தர்யா வெளியில போயிட்டா எப்படி நீங்க சந்தோஷப்படுவீங்க? நான் இன்னைக்கு சௌந்தர்யா வெளியில போயிட்டா நான் இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறேன், சரியா? அடுத்த வருஷம் நடக்க இருக்க தீபாவளியை நான் இன்னைக்கு கொண்டாடுறேன், சரிங்களா? நடந்தா சந்தோஷம், பார்ப்போம். ஒஃபிஷியலி யார் வெளியில போயிட்டாங்க அப்படின்னு அப்டேட் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம சொல்றோம். நன்றி.